NLC நிர்வாகத்தை தட்டி கேட்ட ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். கடந்த ஆண்டு இதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இத்தனை பேரும் அங்க கைதாகி உள்ள உட்கார்ந்துருந்தாங்க. இவங்க எல்லாம் கைதாகி உள்ள உட்கார்ந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உட்பட அன்னைக்கு கைதாகி உள்ள உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ரெண்டாவது சுரங்கத்துக்கு எடுக்க வேண்டிய அந்த இடத்த கூட இப்போதைக்கு அதை தடுத்து வச்சிருக்கிறாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதே போல இன்றைக்கு இப்ப நான் இங்க வரேன், இந்த மூன்றாவதா இந்த திருச்சோபுரம் இந்த பகுதிக்கு வரேன். இங்க தியாகவல்லி, நொச்சிக்காடு, குடுகாடு போன்ற கிராம மக்கள் இன்னைக்கு எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் என்கிட்ட இப்படி ஒரு தகவலை கொடுக்குறாங்க. என்னன்னா, எங்க கிராமத்தை காப்பாத்துங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏற்கனவே கெம்பிளாஸ்ட் நடந்துட்டு இருக்குது, ஏற்கனவே இந்த பகுதியில வந்து தண்ணியில வந்து மாசு அடைஞ்சிருக்குது, அதனால வந்து டயாக்சின் கலந்துருக்குது என்று நிரூபணமாகி இருக்கு, அறிவியல் பூர்வமாக நிரூபணமாகி இருக்குது. டயாக்சின்றது ஒரு கொடுமையான ஒரு நச்சு, அதன் மூலம் வந்து கேன்சர் தான் வரும். டயாக்சின் தாய்ப்பால்ல கலந்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தை இந்த கிராமம் இந்த பகுதியில கண்டுபிடிக்கிறாங்க. கடலூர் மாவட்டத்துல இளநீர்ல இருக்குது, கலந்துருக்குதுன்னு அதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ டயாக்சின் தண்ணியிலயும் இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மூலமாகவும் NLC மூலமாகவும் வரக்கூடிய நச்சு காற்று, நச்சு தண்ணீர் இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய சுகாதார அச்சுறுத்தலை கொடுத்திருக்குது. ஏன்னா தண்ணியில டயாக்சின், சுவாசிக்கிற காத்து நச்சு காத்து, இளநீர் நம்ம குடிக்கிற நம்ம சாப்பிடுற இளநீர் கடவுளால படைக்கப்பட்டது. இந்த இளநீர் போன்ற ஏதோ நம்மளால கையால பண்ணல, அது இளநீர் கடவுளா கொடுக்குறாரு தென்னை மரத்துல, அந்த இளநீர்ல டயாக்சின்.